கிராம மக்களின் நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் திமுக அரசை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் அரசு பேருந்து பணிமனை முன்பு கிராம மக்களின் நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பும் கிராம மக்களின் நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு பேருந்து பணிமனை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும் மாவட்ட அவைத் தலைவருமான எம் சாமிநாதன், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று திமுக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை அதிமுக ராமநாதபுரம் நகர செயலாளர் பொறியாளர் என் ஆர் பால்பாண்டியன், ராமநாதபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் அசோக்குமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் ப கோட்டைசாமி ஆகியோர் செய்திருந்தனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக தோழமை தேசிய ஊரக வேலை
தேசிய ஊடகங்களை
உறுதி திட்டத்தை
உறுதி திட்டத்தை
நூத்தி ஐம்பது நாட்களா
சொன்ன வாக்குறுதி
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அரசே என்ன ஆச்சு?
ஸ்டாலின் அரசே அம்பலமாச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேசிய ஊரக
தேசிய ஊரக
வேலை உறுதி திட்ட மக்களை
ஏழை எளிய மக்களை
வஞ்சிக்கின்ற திமுக அரசை,
வஞ்சிக்கின்ற திமுக அரசை,
வஞ்சிக்கின்ற விடியா அரசை
வஞ்சிக்கின்ற விடியா கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இந்த திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு
இந்த திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதியே
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதியே
தேசிய ஊரக
தேசிய.